வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு இப்போ வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி, அதாவது தை மாதம் 22ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சி பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த வருஷம் பார்த்தோம்னாவே ஏகப்பட்ட பயிற்சி இருக்குங்க. இப்போ நடந்த செவ்வாய் பயிற்சியாக இருக்கட்டும், அடுத்ததாக வந்து guru peyarchi, சனி ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சின்னு சொல்லி சுபகிரகங்களுடைய பயிற்சி நடக்கத்தான் போகுது. குரு பகவான் பார்த்திங்கன்னா யோகஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குடும்பஸ்தானம், தன வாக்குஸ்தானம் இந்த இடத்திற்கு அதிபதியாக வராருங்க குரு பகவான். தனுசு ராசிக்கு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் முன்னேற்றத்திற்கு குரு பகவான் இருக்கக்கூடிய வீடு, அவர் பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் ரிஷபத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பொதுவாக தனுசு ராசிக்கு. இப்போது வக்கர நிவர்த்தினா என்னென்னு பார்க்கலாங்க. வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது பின்னோக்கி வந்த கிரகம் மறுபடியும் நேர்கதியில் பயணிக்கக்கூடிய நிகழ்வுக்கு வக்கர நிவர்த்தின்னு சொல்லி சொல்கிறோம். கடந்த 2024 மே 1ஆம் தேதி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபத்திற்கு மாற்றமடைந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் 12ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்த குரு பகவான் அக்டோபர் 9ஆம் தேதி வக்கர பயிற்சி அடைந்தார். இந்த வக்கர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு கிரகத்திலிருந்து பின்னோக்கி வரக்கூடியது, அதாவது ரிவர்ஸில் வரக்கூடியது வக்கர பயிற்சின்னு சொல்கிறோம். அந்த பின்னோக்கி வந்த கிரகம் மறுபடியும் நேர்கதியில் முன்னோக்கி செல்லக்கூடிய நிகழ்வு வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால தனுசு ராசியில் வரக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார் குரு பகவான் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு வந்து பணம் காசு இதெல்லாம் விட ஆரோக்கியத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் முதல்ல. ஏன்னா நிறையா மூல நட்சத்திர நண்பர்கள், பூராடம் நட்சத்திர நண்பர்கள் பெரிய அளவில் வந்து ஆரோக்கியத்தில் தான் மனதளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. பெரிய அளவில் எது பிரச்சனை இல்லை. ஆனால் அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுபோல் எதிர்காலம் பற்றின ஒரு பயம், ஆரோக்கியம் பற்றிய இனம் புரியாத ஒரு பயம், நமக்கு அடுத்து என்ன ஆகுமோ, நமக்கு அடுத்து நம்ம ஃபேமிலி என்ன ஆகுமோ அப்படின்னு ஒரு வகையான பய உணர்வு உங்கள் மனசில் இந்த செகண்ட் வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. தூக்கம் சரியாக வரல, எப்போ கஷ்டம் குறையும் அப்படின்னு தெரியல, கேஸ்ட்ரிக்கா அல்லது வந்து நெஞ்சு வலியான்னு தெரியாமல் எத்தனையோ நாள் இசிஜி பார்த்த அனுபவம், இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. வாயு தொல்லை, அல்சரு, செரிமான பிரச்சனை, கை கால் வலி இப்படின்னு சொல்லிட்டு உடம்பு ஒரு நிலையிலேயே இல்லைன்னே சொல்லலாம். உங்களோட ஆரோக்கியம் மொத்தமாக பாதிச்சிருந்துச்சுங்கிறத தாண்டி மனதளவில் பாதிச்சிருந்துச்சின்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் ஒரு நிலையாகவே இல்லை. எதிர்காலம் பற்றிய பயம் பெரிய அளவில் இருக்குது. இது எல்லாமே இனி வரும் காலங்களில் இந்த குரு வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் சரியாக இருக்குங்க. இதுக்கப்புறமா ஒரு புது தெம்போட, ஒரு தெளிவோட நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அத்தனை கஷ்டங்களும் ஆரோக்கியம் சார்ந்து அத்தனை தொந்தரவுகளும் நிச்சயமாக இந்த நேரத்தில் கண்டிப்பாக விலகிரும். உங்களுக்கு அதற்கான ஒரு புரிதல் இருக்கும்.
ஜஸ்ட்டு ஒரு நோய் வந்தால் கூட அது ஏன் வந்துச்சு, எதனால் வந்துச்சு அப்படிங்கக்கூடிய அந்த புரிதல், எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற அந்த புரிதலுமே நிச்சயமாக இருக்குங்க. அடுத்தது தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலத்தில் மே மாதத்தில் மிதுனத்திற்கு 7ஆம் பார்வையாக இருப்பாருங்க. இந்த காலம் தொழில் ரீதியாக ஒரு அற்புதமான வளர்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் நிவர்த்தியாகும் இந்த நிகழ்வு கடன்களிலிருந்து முழுமையாக அப்படின்னு இல்லைனாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலை வியாபாரத்தில் நல்ல லாபம். தொழில் விரிவுபடுத்த நினச்சா கண்டிப்பாக விரிவுபடுத்தலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு தேவையான கடன், எதிர்பார்த்த கடன் ப்ரைவேட்லேயோ அல்லது பேங்க்லேயோ நீங்கள் எதிர்பார்த்த அந்த அப்ளை பண்ணியிருந்த அந்த நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் கிடைக்கும். வீண் செலவு, விரைய செலவு, மருத்துவ செலவு குறையும். ஏன் செலவாச்சு, எதுக்கு செலவாகுதுன்னே தெரியல, எல்லாமே சரியான செலவாக மாதிரியே இருக்கும். ஆனால் அது விரைய செலவாக இருந்திருக்கும். அது எல்லாமே நீ குறையும். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். சுருக்கமாக சொன்னால் உங்கள் தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம், தொழிலில் நல்ல லாபம் இனிமேல் கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலமாக இருக்குங்க. இது வந்து டக்குன்னு நடந்துருமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ஆனால் நடக்கும், நடக்காமல் போகாது. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தனுசு ராசி பெண்களுக்கு குடும்பத்தில் வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இவ்வளவு நாளாக உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்த குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கான சப்போர்ட், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவியிடையே அன்பு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்கள், நகைகள், ஆடை ஆபரணம் எல்லாமே வந்து வாங்கி மகிழக்கூடிய காலமாகவும் உங்களுடைய ஆரோக்கியமே வந்து நிச்சயமாக மேம்படும். உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின், தூக்கமின்மை, இதனால் நிறைய நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படுங்க. பெண்கள் புதிதாக நீங்கள் சுய தொழில்கள் ஏதாவது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான காலமாக இந்த காலம் நிச்சயமாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய குடும்பத்தார் மற்றும் வாழ்க்கை துணைவருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய காலமாகும். நீங்கள் புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற காலமாக இருக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு நிறையா குடும்பத்தில் சப்போர்ட் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சப்போர்ட் இப்போ கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு அந்தஸ்துங்கிறத தாண்டி ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். பெரிய மனிதர்களுடைய வழிகாட்டுதல், பெரிய மனிதர்களுடைய உதவி மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அடுத்ததாக மாணவர்களுக்கு பார்த்தா, மாணவர்களுக்கு இவ்வளவு நாளாக படிப்பில் இருந்த அந்த மந்த நிலை மாறும். படிப்பில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு மனநிலை மாறும். கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க. மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் உள்ள மாணவர்களுக்கு மருத்துவத்துறை நல்லா வந்து செட் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ தேர்வு நீங்கள் எழுதியிருப்பீங்க, இப்போ பொது தேர்வுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. நீங்கள் +2 முடிச்சுட்டு நீங்கள் ஒரு நீட் எக்ஸாமுக்கோ அல்லது வந்து ஒரு பொது தேர்வுக்கோ நீங்கள் தயாரானீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மருத்துவத்துறைக்கு தேர்வாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அலோபதி கிடைக்கல அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இயற்கை மருத்துவம் சார்ந்து சித்தா, யுனானி, ஹோமியோபதி இந்த மாதிரியோடு நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கனால கண்டிப்பாக கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நீங்கள் வெளியே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பிஇ மெக்கானிக்கல் படிக்கிறவங்க, பிஏ இந்த பிடெக் ஐடி படிக்கிறவங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் படிக்கிறவங்க, என்ஜினியரிங் இதெல்லாமே கூட படிக்கலாம். அதே போல் இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இதில் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மாணவர்களுக்கு மற்ற படிப்பை விட நீங்கள் மருத்துவம், என்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில் நீங்கள் இன்னும் சிறப்பாக ஒரு முன்னேற்றம் அடையணும், பிறகக்கூடிய கடன்கள் அடைபடணும், தொழில் டெவலப் ஆகணும், அதுக்கு என்ன வழிபாடு எதாவது இருக்கான்னு பார்த்தா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சுண்டல் மாலை நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபட்டு வரணும். அதில் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் வந்து பொதுவாக நீங்கள் தீரும். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் வந்து ராமர் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்வில் வந்து நிம்மதி, செல்வம் இதெல்லாமே கிடைக்குங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தா உங்களால் முடிஞ்சால் ஆதரவற்றோருக்கும், உடல் ஊனமுற்றோருக்கும், தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் முடிந்தவரை முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யலாம். உணவு தானம் இருக்கலாம், உடை தானம் இருக்கலாம், அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் இருக்கலாம். நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இதை நீங்கள் எதிர்பார்த்து செய்ய வேணாம். நீங்கள் வந்து இந்த பூமியில் நாம் பிறந்தோம், அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்கள் முடிஞ்சால் உங்களால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நண்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சிக்கான பலன் அப்படிங்கிறது இது ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன், வழிபாடு, வழிகாட்டுதல் அல்லது பரிகாரம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லை இந்த காலகட்டத்தில் திருமணம், பிஸ்னஸ்ஸு, படிப்பு இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் 100% பேசும். இந்த பலன் உங்களுக்கு 100% பொருந்தும் அப்படின்னாலுமே நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.